விஜய் சேதுபதிக்கு மம்முட்டி சார் நன்றி தெரிவிக்கிற அளவுக்கு விஜய் சேதுபதி அப்படி என்ன செஞ்சாரு? கல்கி twenty eight ninety eight A D படத்துல கமல் சார் வில்லன் கிடையாதா? அப்படின்னா வதந்தி இல்லாத நிஜமான வில்லன் யார்? குளியலறை தொட்டியில அரை நிர்வாண கோலத்துல இருந்த பிரபல நடிகை யார்? நடிகையோட இந்த அரை நிர்வாண கோலத்தை பார்த்த ரசிகர்கள் செஞ்சது என்ன? முத்தான இந்த மூணு அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். Vanakkam and welcome to cinema scans. Sivakarthikeyan நடித்த மாவீரன் படத்துல வானத்துல இருந்து பேசுற அசிரிக்கு விஜய் சேதுபதி பின்னணி குரல் கொடுத்து அசத்தி இருப்பார். அதே மாதிரி மலையாளத்துல சில வாரங்களுக்கு முன்னாடி மம்முட்டி சார் நடிப்புல வெளியான டர்போன்ற படத்தோட எண்டுல படம் அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சுன்னு ரசிகர்கள் நினைக்கிற இடத்துல இரண்டாம் பாகமும் இருக்குன்னு சொல்ற விதமா ஒலிக்கிற அந்த பின்னணி குரலுக்கு விஜய் சேதுபதி பின்னணி குரல் கொடுத்திருக்காரு.
த
அதுக்காக மம்முட்டி சார் தன்னோட நன்றியை தெரிவிச்சதோட இல்லாம அவரும் விஜய் சேதுபதியும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான டர்போ படத்தோட போஸ்டர் ஒன்னையும் வெளியிட்டிருக்காரு. எது எப்படியோ மம்முட்டி சார் படத்துல குரல் மூலமா இடம் பிடிச்ச விஜய் சேதுபதிக்கு பாராட்டுக்கள். கல்கி twenty eight ninety eight A D படத்தை பத்தின அடுத்த அப்டேட்டை பார்க்கலாம் வாங்க. கல்கி twenty eight ninety eight A D படத்தோட ட்ரைலர் வெளியான நிலையில அந்த படத்துல கமல் சார் வில்லன் இல்ல, கேமியோ தான் பண்ணி இருக்காருன்றது தெரிஞ்சிடுச்சு. பூமியை காப்பாத்த போராடுற பிரபாசுக்கு உதவியா வேற்று கிரகத்தில இருந்து வர்ற தலைவர் கேரக்டருக்கு கமல் சார் கேமியோ பண்ணி இருக்காராம்.
வே
அப்படின்னா இந்த படத்துக்கு வில்லன் யாருன்னு தானே கேக்குறீங்க? இருங்க சொல்றேன். பெங்காலியில சுமார் நூத்துக்கு மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச பெங்காலி நடிகர் சாஸ்வதா சட்டர்ஜி தான் இந்த படத்துல வில்லனா. இந்த வில்லத்தனமான நியூஸ் அதாங்க வில்லன் பத்தின நியூஸ் ரூமரா இல்லையான்றது வர இருபத்தி ஏழாம் தேதி படம் ரிலீஸ் ஆனா தெரிஞ்சிட போகுது. சரி வாங்க, அடுத்து அரை நிர்வாண வீடியோ வெளியிட்டு சர்ச்சைக்குள்ளான அந்த பிரபல நடிகையை பத்தி பார்க்கலாம். கன்னட சினிமால பிரபல நடிகையா வலம் வரவர் தான் Parnitha. கன்னடத்துல மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு எல்லா மொழி படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க.
கொ
கொரோனா காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கல்யாணம் செஞ்சுக்கிட்ட இவங்களுக்கு தற்சமயம் ஒரு குழந்தை கூட இருக்கு. குழந்தைக்கு தாயான இவங்க சுமார் பத்து நாளைக்கு முன்னாடி தன்னோட இன்ஸ்டால குளியல் தொட்டியில நுரை பொங்குற தண்ணியில உட்கார்ந்து குளிக்கிற வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் கல்யாணம் ஆன பிறகும் கூட அழகு குறையவே இல்லைன்னு வியந்து கவிதை மழை பொழிஞ்சாங்க. ஒரு ரசிகர் ரிமூவ் the பபுள்ஸ்ன்னு, அதாவது சோப்பு நுரை அப்புறப்படுத்துங்கன்னு என்னோட ஸ்டைல்ல கமெண்ட் அடிச்சிருந்ததை நான் கூட ரசிச்சு படிச்சேன். ஆனா இப்ப என்னன்னா பரணிதாவை கடுமையா விமர்சிச்சு கண்டன கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க. அளவுக்கு மீறின சேஷ்டையை நிறுத்துங்க, இந்த வீடியோவை நீக்குங்கன்னு கருத்து பதிவிட்டுட்டு வர்றாங்க. Parnitha குளிக்கிறப்போ பின்னாடி இருக்கிற கண்ணாடி மூலமா தெரிகிற பின் அழக வச்சு அரை நிர்வாணம்ன்றதை கண்டுபிடிச்சி கண்டன குரல் எழுப்புறாங்களான்னு தெரியல.
அரை.
ஆரம்பத்துல சூட்டை கிளப்பின இந்த குளியல் காட்சி இப்போ சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கு. இதுல என்னோட டவுட் என்னன்னா, உடம்பு முழுக்க சோப்பு நுரையால மூடிட்டு இருக்கிறப்போ அதை வச்சு அரை நிர்வாணம் தான் என்ற முடிவுக்கு எப்படி வர முடியும்? இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, மேக்ஸ்ல அரைக்கு அப்புறம் முக்கா, முக்காக்கு அப்புறம் முழுசுன்னு இருக்கிறத ஞாபகத்துல வச்சுக்குங்க. நான் சொன்ன இந்த சீக்ரெட் கிசு கிசு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடலாமே. Please subscribe and support my channel. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.